இன்று மாலை விண்ணில் செலுத்தப்படவுள்ள நிசார் செயற்கைக்கோளில் இயற்கை பேரிடர்களை முன்கூட்டியே தெரிந்து கொள்ளும் திறன்மிக்க ரடார்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக முன்னாள் இஸ்ரோ விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை தெரிவித்துள்ளார்.
நிசார்ங்கிறது வந்து ரிமோட் சென்சிங், தொலை உணர்வு செயற்கைக்கோள் வருது. தொலை உணர்வு செயற்கைக்கோள்லையே பெருசாக பிரிக்கும்போது ரெண்டு வகையாக பிரிக்க முடியும். ஒன்று வந்து பேசிவ் சேட்டலைட், அதாவது சூரிய ஒளி இருக்கப்பட்டு அது பிரதிபலிச்சு வருது இல்லையா, அதை அதை எடுத்துட்டு பூமியை பற்றி தெரிஞ்சுக்கிறது. நம்ம எப்படி நான் பழங்காலத்து கேமராக்கள் எடுக்க எடுக்க எடுக்கிற மாதிரி சூரிய ஒளி இருந்தால் மட்டும்தான் எடுக்க முடியும், அது மாதிரி இருக்கும். ஆனால் அதை தாண்டி நிசார் அப்படிங்கிறது வந்து ஆக்டிவ் ரிமோட் சென்சிங் சேட்டலைட், அதாவது செயற்கைக்கோள் இருந்தே வந்து இருக்கக்கூடிய ரேடியோ வேவ்ஸ் அனுப்பிச்சு அது பிரதிபலிச்சு வந்து அதனுடைய அனுப்பப்பட்ட ஒளி அலைக்கும் திருப்ப வந்து அலை அலை அலையினுடைய நீளத்தும் அதனுடைய மாற்றம் அதை வச்சு பார்த்துட்டு பூமி பூமிக்கு அடியில் இருக்கிறதெல்லாம் கூட சரியாக புரிஞ்சுக்கொள்ள முடியும். நீர் நீர்வளம், நீர்வள சுத்தம், அதே மாதிரி பனி மாற்றங்கள், பனி பனிப்படிவுக்கு கீழே இருக்கக்கூடிய இடம் என்ன எப்படி எப்படி இருக்குது அப்படின்னு பலதும் புரிஞ்சுக்க முடியும். அந்த வகையில் நிசார்ங்கிறது வந்து ஆக்டிவ் ரிமோட் சென்சிங் சேட்டலைட். அதுவும் ரெண்டு வகையான ஃப்ரீ ரெண்டு frequency S band L band ரெண்டும் யூஸ் பண்ணி பண்ணுறாங்க. இதை தாண்டி இரண்டு நாடுகள் இது மாதிரியான செயற்கைக்கோள்களை வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா அந்தந்த நாடுகள் தான் வச்சுக்கும் அது மாதிரியான தொழில்நுட்பம் வாய்ந்த செயற்கைக்கோள்கள் இது. ஆனால் அதை தாண்டி இந்தியா, அமெரிக்கா ரெண்டுமே வந்து விண்வெளியில் முன்னாடி இருக்கக்கூடிய இரு நாடுகள் இது ஒரு ஒப்பந்தத்தை எடுத்து அதை முன்னெடுத்து போகக்கூடிய இந்த செயற்கைக்கோள் அதி நுட்பம் வாய்ந்த ஒரு செயற்கைக்கோளாக பூமியை நோக்கி இது வரைக்கும் வந்த செயற்கைக்கோள் எல்லாத்துலேயுமே அதிக விலையுள்ளதும் அதிக மதிப்புள்ளதும் அதிக தொழில்நுட்பம் உள்ள ஒரு செயற்கைக்கோளாக நான் பார்க்குறேன்.
நிசார் செயற்கைக்கோள் மூலம் நிலப்பரப்பில் ஒரு சென்டிமீட்டருக்கு உட்பட்ட மாற்றங்களை கூட கண்காணிக்க முடியும் என்று சொல்கிறீர்களே, எப்படி சார்?
அது எப்படி அப்படின்னா, இப்போ நான் ஒரு ஒரு படம் எடுக்கிறோம், ஒரு ப படம் எடுத்துட்டு இன்னொரு படம் எடுக்கிறோம். அப்போ வந்து ரெண்டு படத்துக்கு இடையில உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த வித்தியாசங்கள் வந்து பூமிக்கு மேலேயும் சரி பூமிக்கு கீழே இருக்கிறதையும் பார்க்க முடியும். அப்போ பார்க்கும் பொழுது பூமிக்கு மேலேயோ அல்லது பூமிக்கு கீழேயோ முதல்ல எடுத்த படத்துக்கும் ரெண்டாவது எடுத்த படத்துக்கும் இந்த இதை வந்து ஒவ்வொரு ஆறு நாளுக்கும் முழு நிலப்பரை எடுத்துட முடியும். கிட்டத்தட்ட பன்னெண்டு நாளில் முழு பூமியையுமே எடுத்துட முடியும். ஆக அது முதல்ல எடுத்த படம் ரெண்டாவது எடுத்த படம் ரெண்டுக்கும் இடையில உள்ள வித்தியாசத்தை வச்சுட்டு சில சென்டிமீட்டர் துல்லியமாக ஏதாவது மாற்றம் நிகழ்ந்ததா, உயரத்தில் மாற்றம் நிகழ்ந்ததா, அதனுடைய நீள அகலங்கள் மாற்றம் நிகழ்ந்ததா அப்படிங்கிறத சொல்வதற்கான வாய்ப்புகளை இந்த இந்த செயற்கைக்கோள் உருவாக்குது. அதனால ரெண்டு முக்கியமாக இரண்டு frequency S and L band உருவாக்குறதுனால இதை வந்து துல்லியமாக சொல்ல முடியும். இதையும் தாண்டி அந்த செயற்கைக்கோள் எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத மிக மிக துல்லியமாக தெரிஞ்சு கொள்வதற்கான வாய்ப்பை இந்த செயற்கைக்கோள் உருவாக்கியிருக்காங்க. இது எல்லாம் வச்சுட்டு ஒரு படத்திற்கும் இன்னொரு படத்திற்கும் உள்ள வித்தியாசத்தை சில் சென்டிமீட்டர் துல்லியமாக சொல்ல முடியும்.
நிசார் செயற்கைக்கோள் ஏவப்படத்தின் நோக்கம் என்ன சார்?
நிசார் செயற்கைக்கோள் ஏவப்படுத்திய நோக்கம் வந்து இப்போ வந்து நம்ம நிலவு பற்றி புரிஞ்சு கொள்வதற்காக நம்ம சந்திரயான் அனுப்பணும். அதை தொடர்ந்து மற்ற நாடுகள் அனுப்புகிறாங்க. அதே மாதிரி பூமியை பற்றியும் கூட இன்னும் தெரிந்து கொள்ள வேண்டியது அதிசயமாக இருக்குது. பருவநிலை மாற்றத்தை ஓரளவு சொல்கிறோம், இருக்கக்கூடிய நீர் வளங்களை பற்றி நாம் சொல்கிறோம். இது எல்லாம் தாண்டி இருந்தாலும் கூட பூமியில் அப்போ இப்போ தற்காலங்கள் ஏற்படக்கூடிய பல மாற்றங்கள்னால மாற்றங்கள்னாலும் அது அதுக்கு முன்னாலே கூட அறிவியல் ரீதியாக ஒரு நிலநடுக்கம் எங்கு உருவாகுது அப்படிங்கிறது இதுவரைக்கும் சொல்ல முடியாத இருந்துச்சு. அதை தாண்டி இப்போ நம்ம செயற்கைக்கோள் மூலியமாக பார்க்கும் பொழுது பூமியிலும் பூமிக்கு அடியிலும் இருக்கக்கூடிய மாற்றங்களை நம்ம முன்கூட்டியே சொல்ல முடியும். அதை தாண்டி இயற்கை பேரழிவுகள் நடக்குது இல்லையா, நடப்பதற்கு முன்பாக இப்போ இப்போ பனிப்பொழிகள் இருக்குதுன்னா அதனுடைய மாற்றங்கள் எப்படி நடக்குது, அதே மாதிரி பெரிய பெரிய காடுகள் காடுகள் அந்த மாற்றங்கள் நடக்குது, நீர்வழிகள் அது கங்கையினுடைய நீராக இருக்கலாம், கடலின் நீராக இருக்கலாம், அது வந்து எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்குது, எந்த அளவுக்கு அசுத்தமாக இருக்குது அப்படிங்கிறத நாம் சொல்ல முடியும். இப்படி பல வழிகளை பல வழிகளை இது எல்லாம் தாண்டி ஏதாவது ஒரு இயற்கை சீரழிவு நடந்துச்சு அப்படின்னா, இப்போ நடக்க போகுது அப்படிங்கிறது கூட, இப்போ இமயமலை சாரல் இருக்குது, இமயமலையில் நிறைய நதிகள் வருது, நிறைய வந்துட்டு இருக்கு. அங்கே பல ஆயிரம் நூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் ஏதாவது ஒரு வெள்ளப்பெருக்கு வரும் பொழுது அதை முன்கூட்டியே சொல்வதற்கான வாய்ப்பை இது கொடுக்குது. அப்புறம் இந்த வெள்ளப்பெருக்கு வந்தால் பிறகு அங்கே ஏற்பட்ட பாதிப்புகளை நம்ம சொல்லணும் அப்படின்னா, பாதிப்புக்கு வெள்ளம் வருவதற்கு முன்பாலும் வெள்ளம் வந்த பின்னாலும் அந்த இடம் எப்படி இருக்குது அப்படின்னு உடனே சொல்வதற்கான வாய்ப்புகளை இது உருவாகுது. அந்த வகையில் இயற்கை பேரழிவுகளை தெரிந்து கொள்வதற்கும் இயற்கை பேரழிவுகளை புரிந்து கொள்வதற்கும் பூமியையே இயற்கை வழியாக அதனுடைய பனிப்படலங்கள், நீர்வளங்கள், காட்டு வளம், மலை வளம் இது எல்லாத்தையும் சிறப்பாக தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பை இந்த செயற்கைக்கோள் உருவாக்குது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.